வாரமே சொன்னேன், பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ பரலோகம் போறனால ஆண்டவருக்கு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது.
Last week itself I told you, by you going to heaven, God is not benefited in any way.
சொல்லுங்க சொல்லுங்க, ஒரு நாலு பேரை தொட்டு சொல்லுங்க, நீ பரலோகம் போறனால ஆண்டவருக்கு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது.
God is not benefited in any way by you going to heaven.
இவனுங்க ரொம்ப வருஷமா இப்படியே சொல்லி சொல்லி பரலோகம் போக விரும்புறியா, பரலோகம் போக விரும்புறியா, யார் யாரெல்லாம் பரலோகம் போகணும், இயேசு இயேசு பிலீவ் பண்ணி இயேசுவை பிலீவ் பண்ணுனே சொல்லி வித்துட்டானுங்க.
For many years, these people kept selling, saying, do you want to go to heaven? Do you want to go to heaven? Then believe in Jesus.
ஆனா இப்ப இப்ப பவுல் வந்து பரலோகம் வந்துட்டாரு. பரலோகம் வந்ததுனால ஆண்டவருக்கு ஏதாவது பிரயோஜனமா?
Now Paul has come to heaven, but is God benefited by Paul being in heaven?
Catherine Kuhlman பரலோகத்தில் இருக்கனால பரலோகத்துக்கு ஏதாவது பிரயோஜனமா?
Now Kathryn Kuhlman going back to heaven, is, is there any benefit for heaven?
இல்ல இல்ல. அதே நேரத்தில் அவங்கெல்லாம் பூமியில இருந்தா பரலோகத்துக்கு லாபமா?
But if, the, if these people were in earth, will heaven get gain out of it? Yes, of course.
So பக்கத்துல பார்த்து சொல்லு, நீ பூமியில இருக்கிறது தான் பரலோகத்துக்கு லாபமே ஒழிய நீ வேகமா பரலோகம் போறதுனால பரலோகத்துக்கு பிரயோஜனம் கிடையாது.
You being on earth is what brings gain to heaven. You going to heaven fast does not bring any gain or benefit.
so A So உன்னை டக்குன்னு முடிச்சு விட்டு உன் வாழ்க்கையை இந்த பூமியில கட் பண்ணி விட்டுட்டு உன்னை எப்படியாவது பரலோகத்துக்கு அனுப்புறதுக்கு ட்ரை பண்றதுக்கு ஏகப்பட்ட ஒர்க்கு நடக்குது பாரு. என்னென்ன வியாதியா இருக்கலாம், வறுமையா இருக்கலாம், போராட்டமா இருக்கலாம், சண்டை போட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ மேரேஜில் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன் லைட்டாக காய்ச்சல் வந்தாலும் அது அப்பா அப்படியே போயிடும், போயினா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் மைண்ட் வருமே ஒழிய நீ வந்து ஐசியூலேருந்து வெளியே வரணும்லாம் நினைக்க மாட்டேன். கல்யாணம் கொடூரமாக இருந்ததுன்னா ஐசியூவிலே இன்னும் கொஞ்ச நாள் ஒரு அப்பா உள்ள விடாதீங்க சார், யாருமே பார்க்க வேணாம் சொல்லிடுங்க, யாரும் வர வேணாம்னு சொல்லிடுங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுவ, அப்படியே இருந்துகிட்டு இருப்ப.
There's a lot of things out there in the world which is trying to cut you off from this earth, cut your life off from this earth so that you can go to heaven faster, like diseases, like uh, conflicts in relationships, uh, like financial problems, anything it's trying to squeeze you uh, out and get you out of the earth.
நீ மரணத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்ன உடனே கிறிஸ்தவர்கள் மொத கேள்வி என்கிட்ட கேட்டு, மேற்கொண்டு என்ன பண்றது, ஏன் என்னது இது, என் ஹஸ்பண்டோட நான் சாகாமே இருக்கணுமா? ஏன் பாஸ் என்ன நீங்க லவ் பண்றீங்கன்னு நினைச்சா வேற மாதிரி லவ் பண்றீங்க. என் ஹஸ்பண்டோட நான் சரி இப்பயாவது என்ன, சரி அவருக்கு ஒரு வயசாயிருச்சு, நான் இன்னொரு அஞ்சு வருஷம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கலாம்னு நினைச்சா நீங்க சாவாம ஈவாமைன்னு பேசி என் வாழ்க்கையை டார்ச்சர் பண்றீங்க அப்படின்றானுங்க வந்து.
Now, when we say you can overcome death and you can live without dying and talk about immortality and stuff like that, people get scared and asking, they start asking questions so that, do you mean that I should live with my husband for the rest of my life? I'm, I was getting comfort from the fact that he's going to die in the next five, ten years, he's getting older. But now you're saying I have to live forever.
So சுவிசேஷத்துல வர எந்த நற்செய்தியும் நமக்கு நற்செய்தியா தெரிய மாட்டேது. ஏன்?
நமக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்கு, சரிங்களா? கடன் பிரச்சனை இருக்குது, இது இருக்குது, அது இருக்கு. இப்போ இம்மார்டாலிட்டி அப்படி இப்படின்னு பேசினா அவன் அவனுக்குலாம் இன்ட்ரெஸ்டே இல்லை. சார் இபி பில் கட்டணும் சார் அப்படிதான் சொல்றான். இம்மார்டாலிட்டிலாம் வேணாம், எனக்கு என்ன என்ன கட்டணும்? இபி பில் கட்டணும். ஸோ அவன்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்க முடியாது, காட் லைஃப், ஹெவன்லி பீயிங் அப்படி இப்படின்லாம் சொன்னா அவனுக்கு புரியவே மாட்டேது.
Now, when you talk about uh, the goodness of the gospel to the people, they are not able to experience the goodness from it because uh, they are stuck, their head is stuck in their problems. All they think about is the E B bill that they need to pay. And then you are talking about God kind of life, God sharing his life with you and immortality and stuff like it is not reaching him at all.
So வியாதி ஒரு பெரிய பிரச்சனை, கடன் ஒரு பெரிய பிரச்சனை, அப்புறம் உறவு சண்டை, இதெல்லாம் பெரிய பிரச்சனை. வேற என்ன பிரச்சனை இருக்கு? வேற இது வேற என்னென்ன பிரச்சனைலாம் வந்து அப்பா போனா சந்தோஷம் அப்படின்ற அளவுக்கு உங்களை பிரச்சனைப்படுத்துகிற காரியங்கள் என்னென்னு சொல்லுங்க. வேற என்ன?
What are the kind of problems that will make you feel like uh, it'll be happy, I'll be happy if I can go, go to heaven and stop living, stop existing?
Yeah வியாதி, பணப்பிரச்சனை, உறவு பிரச்சனை, வேற என்ன?
Diseases, debt, conflicts in relationship.
சிஎஸ்கே தோத்துட்டானா? ஏ அது என்னடா இதெல்லாம், இதுக்கெல்லாம் நீ உயிரை விடணும்னு அவசியம் இல்லை. அவன் தோத்துட்டு தான் இருப்பான், பாவம், முடிஞ்சு போச்சு. ஆ அவ்வளவுதான். பக்கத்துல பா சொல்லு, மூணே மூணு பிரச்சனை தான்
Only three problems.
இந்த உலகத்திலே. மூணே மூணு பிரச்சனை கேட்டகரி தான். இந்த மூணுத்துக்கும் சுவிசேஷத்துல என்ன இருக்கு? பதில் இருக்கு.
There's only three categories of problems, and all of these three categories have their solutions in the gospel.
நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படி அவர் என்ன செஞ்சாரு? தரித்திரரானார்னு போட்டிருக்கு.
He became poor so that we can be rich.
அவருடைய தழும்புகளினாலே குணமானீர்கள் போட்டிருக்கு.
By his stripes you have been healed, is what the Bible says.
அப்புறம் அவரே குத்தும் போது அவர் என்ன சொல்றாரு? நான் உங்களை என்ன செய்றேன்? மன்னிக்கிறேன் அப்படின்ட்டாரு.
While
so உன்னுடைய கோபத்தை எல்லாத்தையும் முழுங்கக்கூடிய ஒரு அன்பும் சிலுவையில் என்ன செய்யுது? வெளிப்படுது. சோ உலகத்தினுடைய எல்லா பிரச்சனைக்கும் சிலுவையில் என்ன செஞ்சிருக்கு? சொல்யூஷன் வந்துருச்சு. அம்புட்டு பிரச்சனைக்கும் சொல்யூஷன் இருக்கு.
he has solutions for all the problems in this earth.
ஆனா அந்த ப்ராப்ளம்ஸ்ல இருந்து அவர் உன்னை மீட் எடுக்கிறார் பாரு. வியாதியிலிருந்து உன்னை மீட் எடுக்கிறாரு, உன் சண்டே உன் சண்டையிலிருந்து உன்னை மீட் எடுக்கிறாரு, உன் கடன்ல இருந்து உன்னை மீட் எடுக்கிறாரு, உன்னை மீட் எடுத்து கொண்டு போறார்ல, அந்த ப்ராசஸை தான் பைபிள் ரட்சிப்புன்னு சொல்லுது.
Now,
so உனக்கு இபி பில் கட்ட முடியாம இருக்கேன்னா உனக்கு ரட்சிப்பு என்னதுதான்? இபி பில் கட்டுற அளவுக்கு காசு வர்றதுதான் ரட்சிப்பு. கியாமியா கியாமியான்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்னா உனக்கு ரட்சிப்புனா என்னது?
ஆ, உன் உன் பிரச்சனை சால்வ் ஆகி திரும்ப உன் ஒய்ஃபை லவ் பண்ணி கட்டி பிடிச்சி கிஸ் பண்ற அளவுக்கு நீ வர்றது பேர் தான் என்னது? ரட்சிப்பு. ஐசியூல எல்லா டியூபையும் மாட்டிக்கிட்டு இருக்கேன்னா உனக்கு என்ன ரட்சிப்பு? வெளியில எந்திரிச்சு நல்லா நடந்து வர்றதுதான் ரட்சிப்பு.
If you're in I C U, a lot of tubes on you, for you salvation will be getting out of the I C U and be healthy.
So இந்த காரியங்கள்லாம் குழப்புறாங்க. இந்த பார்ன் அகெயின், சால்வேஷன், இதெல்லாம் வந்து கிறிஸ்டியன் தியாலஜில ரொம்ப குழம்பி போயிடுச்சு.
But Christian theology, it's a, it, it is a lot of confusion when things come together about uh, salvation, about being born again, and stuff like that.